Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dyeங்க. அது மட்டும் இல்லாமல் தலையில் தடவுன ஒரு மணி நேரத்துலேயே டோட்டல் முடி உங்களுக்கு வந்து கருப்பாகணுமா? அப்போ இந்த hair dye வந்து நீங்கள் உங்களுக்கு தான் ரொம்ப ஒரு சூப்பரான ரெண்டு விதமாக வந்து இதை நம்ம பயன்படுத்தலாம். இன்ஸ்டண்ட்டாகவும் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணி குளிக்கலாம். ரொம்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பொருளை இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லா hair dye விட இன்ஸ்டண்ட்டாக hair dye பயன்படுத்துறதுக்கு இது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். கலரும் அதே மாதிரி தான். சும்மா டச் பண்ணி விட்டிங்கனாவே போதும், கண்மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணணும், எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. இந்த கண்டிஷனில் வந்து நம்ம கலந்துட்டு நல்லா ப்ரஷ்ஷு வச்சு சூப்பராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் முடியெல்லாம் டோட்டல் முடியும் வந்து நல்லா கருப்பாயிரும். இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன பொருள் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான instant hair dye தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு கடாய் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலையை நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிங்க அப்படின்னா தூள் மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி போட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு வந்து நல்லா கருகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வறுப்பட்டுச்சு அப்படின்னா பாருங்கள் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி லெவலில் வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு டீஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க.
இந்த கருவேப்பிலையோட நீங்கள் இந்த கருஞ்சீரகத்தை சேர்த்து சேர்க்குறப்போ நல்ல கலரும் கிடைக்கும், சீக்கிரமாக நம்ம முடியும் வந்து நல்லா கருப்பாகும். இளநரைக்கு இது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் வெறும் கருஞ்சீரகத்தை பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னுமே நல்ல கலர் நீடிக்கும், நல்லாவே கலரும் கொடுக்கும். இது கூட நீங்கள் பாதாம் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு பாதாம் கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லாவே உங்களுக்கு கலர் வந்து கருப்பாகும். ஆனால் கருஞ்சீரகம் சேர்க்குறப்ப தனியாக சேர்க்காம இந்த மாதிரி கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு கரு கருன்னு உடனே வந்து நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு, அவ்வளோதான். இப்போ இதை நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா கருகணுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அப்போ தான் அந்த நல்ல அந்த கருமை நிறமாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது நல்லா லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் வந்து கடைசியாக சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா பவுடரை நம்ம சேர்க்குறப்ப சீக்கிரம் வறுபட்டுரும். நம்மளுக்கு அந்த கடாயில் இருக்கிற சூடே வந்து கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க மஞ்சள் வந்து எந்த மஞ்சள் யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. நீங்கள் வந்து குழம்புக்கு போடுறீங்க இல்லையா, அந்த மஞ்சளே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முடி வந்து உதிருமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக முடி உதிராதுங்க. நம்ம வந்து தேவைக்கேற்ப தான் எடுக்கிறோம். அதுக்காக வந்து அதிகமாக நம்ம போட போகிறது கிடையாது. அதனால் வந்து முடியெல்லாம் உதிராது, பயப்படாமல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கடாயில் இருக்கிற ஹீட்லேயே நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஓரளவு கருகிற அளவுக்கு அப்படியே மிதமான ஹீட்டில் வறுத்து விட்டோம்னா அது நல்ல கலர் ஆயிரும். பாருங்கள், நல்லா வந்து கலர் மாறிடுச்சு. மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினிங்க. தலையில் நம்மளுக்கு முடி கொட்டாது. அதே மாதிரி தலையில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மஞ்சள் வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். நல்ல ஒரு எஃபெக்டான hair dye தான் இது. வெறும் மஞ்சளைவே நீங்கள் வறுத்து நீங்கள் தேங்காய் கலந்து அப்ளை பண்ணாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வந்து கருஞ்சீரகத்தோட கருவேப்பிலையோட சேர்க்குறப்ப இன்னுமே நல்லா இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம ரெண்டு மூணு பொருளை வந்து சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நல்லாவே வந்து வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இருக்கிற க ஹீட்லேயே வந்து இதை நீங்கள் கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாம் சரியாக வந்து பாருங்கள், நல்லா ஒரு கருப்பு கலரில் மாறிடுச்சு. இப்போ இதை எப்படியே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் வந்து நம்ம மாற்றி பொடி பண்ண போகிறோம். இப்போ இது மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் அதில் கொட்டி வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து ஆறிடும். இப்படி இல்லைன்னா ரொம்ப லேட் ஆகும் இரும்பு கடாயிலே விட்டுட்டீங்க அப்படின்னா. ஏன்னா அது சுத்தமாக கடாயோட ஹீட் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதனால் இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டுக்கோங்க.
கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஜாரில் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஜாரில் போட்டாச்சுங்க. நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக வந்து இதாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் கையில் வந்து நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா அங்கே பாருங்கள், வெறும் இது நீங்கள் எதுவுமே சேர்க்காமையே நீங்கள் கையில் அந்த அளவுக்கு வந்து ஒட்டிக்கும். கண்டிப்பாக வந்து இது நல்லாவே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நல்லா வேலை செய்யும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சலிக்கணுமான்னு கேட்டால் அதெல்லாம் தேவையில்லைங்க. நல்லா வந்து ஃபைன் பவுடராக வந்து அரைச்சாச்சு. ஏன்னா நல்லா வறுபட்டுருச்சு இல்லையா, அதனால் நீங்கள் நல்லாவே அரைப்பட்டுருச்சு. மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கோங்க, அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இருக்குது. கையில் வந்து எப்படி பிடிக்குதுன்னு பாருங்கள். இப்போ இது எப்படி யூஸ் பண்ணணுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கறிவேப்பிலை, கருஞ்சீரகம், அடுத்து மஞ்சள் மூணையுமே வந்து நல்லா பவுடர் ஆக்கிட்டோம் இல்லையா, இதை வந்து தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. மீதியை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து நீங்கள் டக்குன்னு எடுத்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதே வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் கத்தாழை ஜெல்லு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுற தேங்காய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தலைக்கு வந்து இந்த வேம்பாலம்பட்டை ஆயில் வந்து நான் யூஸ் பண்ணுவேங்க எப்போவுமே. அதனால் அந்த எண்ணெயை வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவு யூஸ் பண்ணிக்கிறேன். வேம்பாலம்பட்டை ஆயில் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இளநரை முதுநரை எல்லாத்தையும் வந்து சூப்பராக தவிர்க்கும். இந்த ஆயிலோட லிங்க் வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துட்றேன், அதையும் போய் பார்த்துக்கோங்க. நான் வந்து ரெகுலராக இந்த எண்ணெயை தாங்க யூஸ் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு நல்லா ரெட் கலர் மாதிரி இருக்கும்.
பார்த்தீங்களா? இந்த ஆயிலை இப்போ இந்த மாதிரி ஹேர் டையெல்லாம் நம்ம அப்ளை பண்ணிட்டு வர்றப்போ இந்த ஆயிலையும் சேர்த்து நீங்கள் ரெகுலராக உபயோகிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு வந்து சூப்பராக சீக்கிரமாக நல்லா கரு கருன்னு செம்மையாக வந்து ரிசல்ட் கொடுக்கும். இளநரையில் இருக்கிறவங்க இந்த வேம்பாலம்பட்டை எண்ணெயை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணுறப்போ இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போது ஆயிலையும் நம்ம சேர்த்தாச்சு. அது கூட இந்த அரை டீஸ்பூன் வந்து கற்றாழை ஜெல் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதுவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து பிளாக் கலராக இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முடியில் நீங்கள் போட்ட செகண்டில் நல்லா கருமையாக்கிக்கும். நீங்கள் வேம்பாலம்பட்டை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுமான்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்காதீங்க. நீங்கள் எந்த எண்ணெய், நீங்கள் தேங்காய் எண்ணெய் தலைக்கு வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க, செக்கெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் தலைக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கெட்டியாகவும் நம்ம இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஒரு தேன் மாதிரி வந்து கலந்துக்கோங்க. மிக்சிங் பண்ணுறதுல தான் இருக்குது. பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்லா ஒரு சூப்பரான hair dye வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து செம்மையாக ரெடி பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நல்லது தலையிலையும் நீங்கள் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் நார்மலான ஹெர்பல் சீவக்காய் ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே கலர் வந்து செம்மையாக இருக்கும். அப்படி இல்லை எங்களுக்கு வந்து வெளியில் சீக்கிரமாக எங்கேயாவது போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நல்லா தலையில் வெள்ளை முடி இருக்கிற பக்கம் அப்ளை பண்ணி விட்டு நல்லா காய விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலையை சீவிட்டு போய்க்கலாம். போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு டைம் கிடைக்கல வந்து நீங்கள் வந்து அலசிக்கலாம். அந்த மாதிரியும் இதை ரெண்டு முறையாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஹேர் டையை வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இந்த மாதிரி முடி வந்து நீங்கள் ஆயில் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா முடியில் வந்து பிடிச்சிக்கும். சப்போஸ் பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. ப்ரெஷ்ஷில் நம்ம தொடுற அளவுக்கு தான் நீங்கள் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வெள்ளை முடி எங்கெல்லாம் இருக்கோ அங்கே வந்து இந்த மாதிரி வந்து டச் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா பிடிச்சிக்கும். இந்த மாதிரி டச் பண்ணி விட்டுட்டு காய விட்டு நீங்கள் தலை சீவுறதுனாலும் சீவிக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளிச்சுக்கலாம் அப்படின்னாலும் ஊற வச்சு குளித்த செகண்டில் கிரே கலர்லாம் கொஞ்சம் அப்படி அப்படியே மாறி இருக்குங்க. இது ஒரு ரெண்டு மூணு டைம் போடுறப்ப டோட்டலாகவே முடி நல்லா கலராகும். ஆனால் நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணால் கலர் கண்டிப்பாக நிற்காது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஹெர்பல் சீவக்காய் வந்து யூஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எப்படி கலர் வந்து பிடிச்சிருக்குன்னு. முடியல பிடிக்காது அப்படின்னு சொல்லுவீங்க. நான் அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் அப்ளை பண்ணியே காமிக்கிறேன். மஞ்சள் போட்டால் முடி வந்து கொட்டுமானா கண்டிப்பாக கொட்டாது. ஏன்னா நம்ம வறுத்து தான் அப்ளை பண்ணுறோம். அது கொஞ்சமாக தான் நம்ம அப்ளை பண்ணுறோம். அதனால் எதுவும் பண்ணாது, பயப்படாமல் யூஸ் பண்ணலாம்.
இந்த மாதிரி தாங்க. இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் நல்லா காய விட்டுருங்க. காய விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சிருங்க. ரொம்ப சூப்பராகவே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். எனக்கு இந்த உச்சந்தலையில் இருந்ததுனால நான் உச்சந்தலையில் மட்டும் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் அப்படியே காய விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா தேங்காய் எண்ணெய்ங்கிறதுனால நம்மளுக்கு, நான் வேம்பாலம் மட்டும் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய்ங்கிறதுனால முடியில் வந்து நல்லாவே பிடிச்சிக்கும். கொஞ்சம் நீங்கள் ஹெர்பல் சீவக்காத்தூள் போட்டு கொஞ்சம் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா நல்லாவே சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விட்டுலாம். விரல் பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா கருப்பாக எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. இது நீங்கள் அப்படியே காய விட்டுட்டு நீங்கள் சீப்பு போட்டாலும் போட்டு சீவிக்கலாம். சப்போஸ் இல்லை எங்களால் அப்படிலாம் ஆகாது, எங்களுக்கு ஒட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சு வாரத்தில் மூணு டைம் வந்து இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணுறப்போ நல்லா வந்து கருப்பாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடியை வந்து ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து டக்குன்னு நம்ம எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய். இந்த மாதிரி வந்து நல்லா கொண்டை போட்டுருங்க டைட்டாக. கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைமாக போடுறப்போ ரெண்டு மணி நேரம் கூட இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் நார்மலான சீவக்காத்தூள் போட்டு குளிச்சிருங்க. சூப்பராக வந்து நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, பாய்.